காந்திமதி ஆச்சி வியர்வையே வராமல் சமைத்து கொண்டிருந்தார். எப்படி வரும்? விஸ்தாரமான அந்த சமையலறை முழுவதும் குளிரூட்டப்பட்டது. பொறிக்கும் வதக்கும் புகை வெளியில் செல்ல அடுப்போடு கூடிய புகை போக்கி, அதுவே விலை இருபதாயிரம் ரூபாயாமே. எப்படியோ அவருக்கு எல்லாமே வசதியாக இருந்தது. இதையெல்லாம் வைத்து அவரை பெரிய பணக்காரி என்று நீங்களாக முடிவு செய்துவிட வேண்டாம். ஒரு மிகப்பெரிய வியாபார குடும்பத்தின் ஏழை சமையல்காரி தான் அவர். ஆட்சி என்றதும் செட்டிநாட்டைச் சேர்ந்தவர் என்று தவறாக நினைக்க வேண்டாம். திருநெல்வேலி மாவட்டத்திலும் வயதான பெண்களை ஆட்சி என்றுதான் அழைப்பார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அவள் சொந்த ஊர் திருநெல்வேலி பக்கம் மேலச்சேவல். அவள் தாத்தா அப்பா காலத்தில் பெரிய மிராசுதார் குடும்பம். மேலச்சேவலில் கண்ணு கட்டிய தூரம் வரையில் உள்ள வயல்கள் எல்லாம் இவர்களுக்கு தான் சொந்தமாக இருந்தது. வற்றாத தாமிரபரணி ஆற்று பாசனத்தில் தாராளமாக மூன்று போகம் விளையும் நெல் வயல்கள், வீட்டில் பால் கறக்க என நாலு பசுமாடுகள், உழவுக்கென இரண்டு ஜோடி காங்கேயம் காளைகள், வீடு பூராவும் நெல்லும் வேர்க்கடலையும் இறைந்து கிடக்கும். அப்பாவுக்கு காந்திமதியையும் சேர்த்து ஆறு பெண்கள். இவள் நான்காவது. இவளுக்கு கீழே கல்யாணி, அப்புறம் தில்லை நாயகி. நல்ல வேளை ஏழாவதாக பிறந்தது ஆண் குழந்தை. ஆனால் அந்த ஆண் குழந்தை கட்டியால எந்த சொந்தம் மிஞ்சி இருக்கவில்லை. ஐந்து பெண் பெற்றால் அரசனும் ஆண்டியாவான் என்றால் ஆறு பெண் பெற்ற கேவலம் மேலச்சேவல் மிராசுதார் எந்த மூலைக்கு? ஒரு வழியாக ஆறு பெண்களையும் கரையேற்றிவிட்டு திரும்பி பார்த்தால் மிஞ்சியது சொந்த வீடும் ரெண்டு ஏக்கர் புஞ்சையும் தான். அதை விற்று காசாக்கி கொண்டு வடக்கே ரயில் ஏறியவன்தான் காந்திமதி ஆச்சியின் தம்பி. அதற்கு பிறகு அவனிடமிருந்து எந்த தகவலும் இல்லை. எந்த நல்லது கெட்டத்திற்கும் அவன் வரவும் இல்லை. காந்திமதி ஆச்சி வாழ்க்கைப்பட்டது தென்காசியில். அவள் கணவருக்கு ஒரு மில்லில் மேனேஜர் வேலை. சோற்றுக்கும் துணிக்கும் கவலையில்லாத வாழ்க்கை. பிறந்த வீட்டின் பெருமை பற்றி ஆச்சி அதிகம் பேச மாட்டாள். ஏனென்றால் அது இப்போது காலி பெருங்காய டப்பாவாகிவிட்டதே. ஒரு பெண் குழந்தை பிறந்து அதற்கு ஐந்து வயதான போது காந்திமதி ஆச்சியின் கணவர் ஒரு நாளும் தலைவலி காய்ச்சல் என்று படுத்தறியாதவர் மாரடைப்பில் பொசுக்கென்று போய்விட்டார். சிறு குழந்தையுடன் தனியாக நின்றவளுக்கு ஆதரவு காட்ட புகுந்த வீட்டினர் முன்வரவு இல்லை. பிறந்த வீட்டினர் என்று யாரும் இல்லை. சோர்ந்து உட்கார்ந்து விடாமல் கிடைத்த சொற்ப தொகையை வங்கியில் போட்டுவிட்டு இட்லி தோசை முதலியவைகளை சுட்டு வீட்டிலேயே வியாபாரம் செய்ய ஆரம்பித்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டிலேயே ஒரு பெண், அதுவும் விதவை, தனியாக இருந்தால் சமூகம் அவளை எப்படி நடத்தும் என்று உங்களுக்கு நன்றாக தெரியும். நாற்பது வருடங்களுக்கு முன்பு நிலைமை படுமோசம். ஆட்சியை பற்றி கேவலமாக பேசாதவர்கள் குறைவு. அவளையே ருசி பார்க்க வந்த ஓநாய்களையும் அவள் ஒழுக்கத்தின் மேல் தீராத சந்தேகம் கொண்ட சமூகத்தையும் துணிச்சலோடு எதிர்கொண்டு தன் ஒரே மகளின் வாழ்வை கருத்தில் கொண்டு உழைத்தாள்.
மகளுக்கு நன்கு படித்தாள். மகளும் காலேஜ் படிப்பு முடித்தவுடன் நல்ல மாப்பிள்ளையாக தேடி மணமுடித்து கொடுத்து விட்டாள். மகள் வாழுகின்ற சென்னைக்கே தானும் வந்து விட்டாள். மகளும் மாப்பிள்ளையும் எவ்வளவோ சொல்லியும் கேட்காமல் தாயும் பிள்ளையும் ஆனாலும் வாயும் வயிறும் வேற என்ற பழமொழியை சொல்லி மகள் வீட்டு பக்கத்திலேயே ஒரு சிறு அறையை வாடகைக்கு எடுத்து கொண்டாள். உழைத்து பழகிய உடம்பு என்பதால் அறுபது வயதிலும் ஆரோக்கியமாக இருந்தாள். யார் யாரிடமோ சொல்லி வைத்து இந்த சமையல் வேலைக்கு வந்தாள் காந்திமதி ஆச்சி. காலை மணி ஏழுக்கெல்லாம் அவர் வேலை செய்யும் முதலாளி வீட்டில் இருக்க வேண்டும். முதலாளிக்கு சென்னையில் ஏகப்பட்ட இடங்களில் பெரிய பெரிய ஷாப்பிங் மால்கள் இருந்தன. அது தவறவிட்டு உபயோக சாதனங்களின் ஏஜென்சி வேறு பல கிளைகளுடன் இயங்கியது. அவர் கை வைத்த இடத்திலெல்லாம் காசு கொட்டியது. அதனால் அவர் மனைவிக்கு சமையல் வேலை செய்ய நேரமில்லை, மனமும் இல்லை. அப்போது வேலைக்கு வந்தவர்தான் காந்திமதி ஆச்சி. ஆயிற்று, இதோ வருடங்கள் ஏழு ஓடோடி விட்டன. ஆச்சியின் கை பாகத்திற்கு அவர்கள் வீட்டில் உள்ளவர்கள் அனைவரும் அடிமை. சமையல் செய்து வைப்பதோடு ஆச்சியின் வேலை முடிந்தது. பரிமாறுவது எல்லாம் வீட்டின் முதலாளி அம்மாதான். அவர்கள் சாப்பிடும்போது ஆச்சி எக்காரணம் கொண்டும் அந்த ரூமுக்கு வரக்கூடாது. ஆச்சி மட்டுமல்ல, வேறு எந்த வேலைக்காரர்களும் அந்த பக்கம் திரும்பவே கூடாது. இந்த விஷயத்தில் அவர்கள் மிகவும் கண்டிப்புடன் இருந்தார்கள். இது ஆச்சிக்கு வேதனை தரும் விஷயமாகவே இருந்தது. ஆனாலும் என்ன செய்ய முடியும், கை நீட்டி சம்பளம் வாங்குகிறாள் அல்லவா என்று அவள் நினைத்து கொள்வாள். அவர்கள் கண்டிப்புடன் இருந்த மற்றொரு விஷயம், சமையல் செய்யும் போது ஆச்சியும் ஆச்சிக்கு உதவும் முருகனும் கண்டிப்பாக தலையில் நீண்ட தொப்பி ஒன்று அணிந்திருக்க வேண்டும். ஏனென்றால் இவர்களுடைய முடி சாப்பாட்டில் விழுந்துவிடக் கூடாது என்பதே காரணமாக சொல்லப்பட்டது. இதை தவிர வேறு எந்த தொந்தரவும் கிடையாது. சரியாக ஒன்னாம் தேதி அன்று சம்பள பணம் ரூபாய் நான்காயிரம் சுளையாக கைக்கு வந்துவிடும். ஆச்சி முதலாளி வீட்டிலேயே சாப்பிட்டுக் கொள்வதால் பணம் கணிசமாக மீறும். அதை யாருக்கும் கொடுத்து விட மாட்டாள். இந்த விஷயத்தில் ஆச்சியின் மகளுக்கு கூட கொஞ்சம் வருத்தம்தான். சம்பள பணத்துல ஒரு ரெண்டாயிரம் எனக்கு கொடுத்தாதான் என்ன, சேர்த்து சேர்த்து வச்சு என்ன செய்ய போற என்பாள். அதற்கு ஆச்சி, உனக்கு சீர் கொடுக்க வேண்டியது கொடுத்தாச்சு, தீபாவளி பொங்கல்னா துணி எடுத்து கொடுக்க, பிள்ளைக்கு ரெண்டு பவுன்ல சங்கிலி எடுத்திருக்கேன், இன்னும் என்னட்டி பேராசைப்படுத என்று கூறி வாயை அடைத்து விடுவார். ஆச்சி ஒருத்திக்கு தான் தெரியும் அவள் என்ன காரணத்திற்காக பணம் சேர்க்கிறாள் என்றும் ரகசியம். ஆச்சி உடைய தந்தை நல்ல நிலையில் இருக்கும்போதே காசிக்கு போக வேண்டும் என்று ரொம்ப ஆசைப்பட்டார். அது நிறைவேறாமலே இறந்தும் போனார். தந்தை மேல் அதிக பாசம் கொண்ட ஆச்சி காசிக்கு போவதை தன் வாழ்நாள் லட்சியமாகவே கொண்டு விட்டாள். காசிக்கு போவதென்றால் சும்மா போவதில்லை. ரயிலில் குளுகுளு வசதி போய் வசதியில் போய் அங்கே நல்ல விடுதியில் சுமார் பத்து நாள் தங்கி எல்லா சாமியும் பார்க்க வேண்டும் என்பது ஆச்சியின் கனவு. அது நிறைவேறும் நாளும் நெருங்கி கொண்டிருந்தது. இன்னும் ஒரு வருடம் வேலை செய்தால் காட்சிக்கு போய் வந்த பின்னும் வேலை செய்ய வேண்டாம், இருப்பதை வைத்து கொண்டு எஞ்சி இருக்கும் காலத்தை ஓட்டிவிடலாம் என்று ஆச்சி ஒரு கணக்கு போட்டு வைத்திருந்தார் என்று தான் சொல்ல வேண்டும். அவள் வேலை செய்யும் வீட்டில் கொஞ்ச நாட்களாகவே வேலைக்காரர்கள் மத்தியில் ஒரு பேச்சு ஓடிக்கொண்டிருந்தது. டிரைவர் சுந்தரம்தான் சொன்னான், முதலாளியின் தூரத்து உறவுக்காரர் குடும்பம் ஒன்று விபத்தில் இறந்து போனதாம். அந்த விபத்தில் தப்பி பிழைத்த எட்டு வயது பெண் குழந்தையை முதலாளிதானே வளர்க்க எண்ணி வீட்டிற்கு அழைத்து வரப்போகிறாராம் என்பதே அந்த பேச்சு. ஆச்சிக்கு இந்த செய்தி மிகுந்த மகிழ்ச்சியையும் முதலாளியின் மேல் ஒரு புதிய மரியாதையையும் ஏற்படுத்தியது. வீட்டு வேலைக்காரர்களை கொஞ்சம் முன்னே பின்னே நடத்தினாலும் முதலாளிக்கு இரக்கமுள்ள மனசு என்று தோன்றியது. இத்தனை நல்ல முதலாளிக்கு தான் தான் நின்றாலும் வேறு நல்ல சமையல் ஆளாக கிடைக்க வேண்டுமே என்று கவலைப்பட்டாள் ஆச்சி. அந்த குழந்தை வந்தது. பார்க்க பார்க்க ஆசையாக இருந்தது ஆச்சிக்கு. கருப்பாக இருந்தாலும் நல்ல கலையாக இருந்தது. நீண்ட முடி இரட்டை ஜடையாக போடப்பட்டு இடுப்பு வரை தொங்கியது. நல்ல அடர்த்தியான முடி, ஆளை விழுங்கும் பெரிய கண்கள். அந்த கண்களில் இப்போது பயம் தெரிந்தது. சிறு குழந்தைதானே, அதனால் தான் பயப்படுகிறாள். அதுவும் போக போக இப்போதுதான் அப்பா அம்மாவை படி பறிகொடுத்திருக்கிறாள். எல்லாம் போக போக சரியாகிவிடும் என்று ஆச்சி நினைத்து கொண்டாள். மற்ற குழந்தைகளின் அறைக்கு பக்கத்திலேயே அந்த குழந்தைக்கும் ஒரு அறை ஒதுக்குவார்கள் என்று நினைத்தாள். இல்லை, அப்படி எதுவும் நடக்கவில்லை. அந்த குழந்தையின் பெயர் அர்ச்சனாவோ எதுவோ சொன்னார்கள். ஆச்சியின் வாயில் நுழையவே இல்லை. அதனால் லக்ஷ்மி என்று அழைத்தாள் ஆச்சி. லட்சுமியின் மேல் ஆச்சிக்கு பாசம் அதிகம். காரணம், லக்ஷ்மி ஆச்சியின் தாயின் சாடையில் இருந்தாள். அந்த பொண்ணும் பாட்டி பாட்டி என்று ஆச்சியையே சுற்றி சுற்றி வந்தது. அந்த பெண் வந்து சில நாட்கள் ஆயின. பாட்டி என்ன ஸ்கூல்ல சேர்க்கறத பத்தி எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க, என்ன எப்போ ஸ்கூல் சேர்ப்பாங்கன்னு கேட்டு சொல்லுங்க பாட்டி என்றாள் லக்ஷ்மி ஒரு நாள். அதை பற்றி ஆச்சியை கூட சில நாட்களாக யோசித்துக் கொண்டுதான் இருந்தாள். ஒருவேளை இந்த வருடம் முடிந்து பள்ளியில் புதிதாக திறக்கையில் சேர்த்து கொள்ளலாம் என்று எண்ணுகிறார்களோ? இல்லையே, எப்படி இருந்தாலும் கோடை விடுமுறைக்கு இன்னும் ஒன்பது மாதங்கள் இருக்குமே. பள்ளிகள் இப்போது தானே திறந்திருக்கின்றன. இப்படி பல கேள்விகளை மனதுக்குள் போட்டு விரட்டியவாறு இருந்தாள் ஆச்சி. ஆச்சியின் எல்லா கேள்விகளுக்கும் அடுத்த வாரத்திலேயே பதில் கிடைத்துவிட்டது. ஒரு புதன்கிழமை அந்த சிறு பெண் அழுதவாறே ஓடி வந்து ஆச்சியை கட்டி கொண்டது. என்ன ஏது என்று எதுவும் சொல்லாமல் கதறி அழுத வண்ணம் இருந்தது குழந்தை. ஒருவேளை தன்னுடைய அப்பா அம்மா ஞாபகம் வந்து வேதனைப்படுகிறதோ என நினைத்து ஆச்சி அவளுக்கு தின்பதற்கு நல்ல தின்பண்டங்களை கொடுத்து சமாதானப்படுத்த முயற்சித்தாள்.
அவள் அழுகை எதற்கும் நிற்கவே இல்லை. ஆச்சிக்கு இது வேறேதோ சமாச்சாரமாக இருக்குமோ என பொறி தட்டியது. லக்ஷ்மியே மெதுவாக அழுகை குறைந்து பெரிய பெரிய விம்மல்களிடையே விஷயத்தை சொன்னாள். அவள் சொன்னதை கேட்டதும் ஆச்சியின் மேல் ஆத்தாவே வந்து இறங்கியது போல ஒரு ஆவேசம் வந்தது. விஷயம் என்னவென்றால், அந்த குழந்தையை அவர்கள் தங்கள் மகள் போல வளர்க்க ஒன்றும் அழைத்து வரவில்லை. அந்த வீட்டிற்கு சம்பளமில்லாத வேலைக்காரியாக இருக்கவே அழைத்து வந்திருக்கிறார்கள். அது கூட பரவாயில்லை, அவள் சமையல் வேலையில் கூடமாட ஒத்தாசையாக இருக்க வேண்டும். முதலாளிகளோ ரொம்ப சுத்தக்காரர்கள். என்னதான் தொப்பி வைத்து கொண்டாலும் இந்த குழந்தையின் நீண்ட முடி சாப்பாட்டில் விழுந்துவிட சாத்தியம் இருப்பதால் அவளுக்கு மொட்டை அடிக்க ஏற்பாடு செய்து விட்டார்கள். அது மட்டுமல்ல, முடி வளர வளர அதை மழுங்க சிரைத்து கொண்டே இருக்க போகிறார்களாம் என்று ஆச்சிக்கு விஷயம் தெரிந்தது. இதையெல்லாம் கேட்ட ஆச்சிக்கு ஆவேசம் கட்டுக்கடங்காமல் போனது. அந்த குழந்தையின் கண்ணீரை துடைத்தவாறே சிறிது நேரம் யோசனை செய்தாள் ஆச்சி. தீர்மானம் எடுத்தவளாய், லக்ஷ்மி, இந்த பாருமா, இனிமே நீ அழவே கூடாது. என்ன நீ உங்க அப்பனை பெத்தவளா பார்த்தாலும் சரி, இல்லை உங்க அம்மையை பெத்தவளா பார்த்தாலும் சரி, உனக்கு நான் பாட்டி தான். இந்த வீட்டில் கிடந்து தலையை மலிச்சுக்கிட்டு படிப்பும் இல்லாமல் நீ திண்டாட நான் விட மாட்டேன். உன்னை நான் படிக்க வச்சு ஆளாக்குறேன். அதுக்கு என் மகளே எதிர்த்து நின்னாலும் சரி, காசிக்கு போகிறது எப்பவும் போய் கிடலாம். பிள்ளை வாழ்க்கை திரும்ப வருமா என்று அந்த குழந்தைக்கு புரிந்ததோ இல்லையோ, புரிந்து தள்ளினாள். முதலாளிக்கும் முதலாளி அம்மாவிற்கும் கிடைத்த ஏச்சுக்கள் இங்கு சொல்ல தரமன்று. திகைத்து நின்ற வேலைக்காரர்களையும் முறைத்து கொண்டிருந்த முதலாளி அம்மாவையும் அலட்சியமாக பார்த்தபடி லட்சுமியின் கையை இறுக பற்றி கொண்டு அந்த வீட்டின் படி இறங்கினாள் ஆச்சி, ஒரு புதிய தலைமுறையையும் நம்பிக்கையையும் சுமந்து கொண்டு என்றாள்.